அடுத்த விடயம்தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட தம்பானை வைத்தியசாலையில் அண்மையில் இடம்பெற்ற ஒரு அசம்பாவிதம். அதாவது நாங்கள் கடந்த மாதங்களாக வருடங்களாகவே தொடர்ச்சியாக நாங்கள் கூறி வருகின்றோம், இந்த நாட்டில் வைத்தியர்கள் வேலை பார்ப்பதற்கு உகந்ததான பாதுகாப்பான ஒரு சூழல் காணப்படுவதில்லை என்பது தொடர்பாக நாங்கள் பல்வேறு கட்டங்களில் நாங்கள் தெரிவித்து வந்திருக்கின்றோம். எனவே இவ்வாறான நிலைமைகள் காணப்பட்டிருந்தாலும் கூட ஒரு அண்மையில் இடம்பெற்ற இந்த தம்பானை மாவட்ட வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வு வைத்தியர்களுக்கு வேலை பார்ப்பதற்கான, வைத்தியர்கள் மாத்திரமின்றி அனைத்து சுகாதார சேவை ஊழியர்களும் வேலை பார்ப்பதற்கு பாதுகாப்பான சூழல் இந்த நாட்டில் காணப்படுவதில்லை என்பதற்கு ஒரு அத்தாட்சியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த குறிப்பிட்ட சம்பவம் தம்பானை பிரதேசத்துக்கு சுற்றுலாக்கு வந்த ஒரு கூட்டத்தினர் அவர்கள் குடிபோதையிலிருந்து அவர்கள் நீராடச் சென்ற வேளையில் இடம்பெற்ற ஒரு சிறு விபத்து காரணமாக வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் அந்த நேரத்தில் அவருக்கு உடனடியாக ஆரம்பகட்ட சிகிச்சைகள் வழங்கப்பட்டு மகியங்கனை வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்வதற்காக ஏற்பட்ட தாமதம் காரணமாக அதுவும் குறிப்பாக அந்த நேரத்தில் வைத்தியசாலையில் ஒரு ஆம்புலன்ஸ் வண்டி காணப்படாத நிலையில் அந்த ஆம்புலன்ஸ் வண்டி மகியங்கனை வைத்தியசாலையிலிருந்து தம்பானை மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு வந்து இவரை இடமாற்றம் செய்வதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் இந்த வைத்தியரால் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் அந்த காலதாமதம் தொடர்பாக ஒரு பாரிய பிரச்சினை இந்த வைத்தியசாலை வளாகத்தில் அந்த கூட்டத்தினர் உருவாக்கி இதன் காரணமாக அந்த வைத்தியரும் தாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சம்பவம் தான் பதிவாகி இருக்கின்றது. எனவே அந்த குறிப்பிட்ட வைத்தியர் தற்பொழுது மகியங்கனை வைத்தியசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு நிலை உருவாகி இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையாக அந்த வைத்தியசாலையில் வேலை பார்க்கின்ற எங்களுடைய வைத்தியர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு உடனடியாக அந்த வைத்தியசாலை மூடப்பட்டு எங்களுடைய வைத்தியர்கள் மீளழைக்கப்பட்டிருக்கின்றனர். எனவே இது தொடர்பாக நாங்கள் சுகாதார அமைச்சையும் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இந்த வைத்தியர்கள் மட்டுமல்லாது சுகாதார சேவை ஊழியர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு பாரிய சேவையை பாரிய சேவையை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு சூழல் காணப்படுவதில்லை, ஒரு வேலை பார்ப்பதற்கு ஒரு உகந்ததான சூழல் காணப்படுவதில்லை. ஒரு மிக குறைந்த சம்பளத்தில் இவ்வாறான பாதுகாப்பற்ற சூழலில் ஒரு பாரிய சேவையை இந்த நாட்டு மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த சுகாதார சேவை ஊழியர்களை பாதுகாப்பது சுகாதார அமைச்சின் கட்டாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த வைத்தியர்கள் மாத்திரமன்றி அனைத்து தரப்பினருக்குமான பாதுகாப்பான சூழல்கள் உருவாக்கப்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக சமூக ஊடகங்கள் தொடர்பாக ஒரு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட வேண்டும். வைத்தியர்கள் சுகாதார சேவை ஊழியர்களை முறைகேடாக விமர்சிக்கின்ற ஒரு நிலைமையும் உருவாக்கி இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்மொழியப்பட வேண்டும், அவைகள் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். நன்றி.